வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 12 இன்றைக்கு என்ன நாள்? February 12 HUG டேன்னு சொல்லுவாங்க. வேலண்டைன்ஸ் வீக் ஹக் டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நேஷனல் ஹக்கிங் டேன்னு ஒன்று இருக்குது, அது January 1. But இன்னைக்கு பார்த்தீங்கன்னா February 12 HUG DAY. இந்த வேலண்டைன்ஸ் வீக்ல நம்ம ஃபர்ஸ்ட் டேலேருந்து என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம். சிக்ஸ்த் டே வேலண்டைன்ஸ் வீக்ல ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் டே, அதுக்கப்புறம் ப்ரொபோஸ் டே, அதுக்கப்புறம் சாக்லேட் டே, அதுக்கப்புறம் டெடி டே, அதுக்கப்புறம் ப்ராமிஸ் டே பார்த்தோம். ஸோ எல்லா நாளும் என்னென்ன நாள் அதுக்கான ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா HUG DAY. இதுக்கு ஸ்பெஷலாக எந்த ஹிஸ்ட்ரியும் கிடையாது. பட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் ஹக் பண்ணோம், லவ்வர்ஸ் வந்து ஹக் பண்றது நல்லது. அந்த ஹக்கிங்னால அந்யோன்யம் இன்னும் கூடும், அந்த ஹக்கிங்னால அவங்களுக்கு க்ளோஸ்னஸ் இன்னும் நல்லா வரும், அவங்க கிட்ட இருக்கிற ஸ்ட்ரெஸ் கம்மியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்கன் ஃபேமஸ் பிசியோதெரபிஸ்ட் 1916லேருந்து 1988 வரைக்கும் இருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, we need 4 hugs a day for survival, at least 8 hugs a day for maintenance, 12 hugs a day for growth அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஹக்கான இம்பார்ட்டன்ஸ் நீங்க இந்த கோட்லேருந்தே தெரிஞ்சுக்கலாம். டோக்கியோல ஃபுகோடா எமின்ற ஒரு வீடியோ கிரியேட்டர் வந்து மோர் தென் 3000 ஃபேன்ஸை ஹக் பண்ணியிருக்காங்க 24 ஹவர்ஸ்ல. ஸோ அது ஒரு வகையான ஹக் சாதனையா சொல்லப்படுகிறது. கெவின் ஜெபார்னின்றவர் January 29, 1986ல ஒரு பாஸ்டர் யூஎஸ்ல ஹக்கை கண்டுபிடிச்சதா சொல்லப்படுகிறது. ஸோ ஹக்குக்கு நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். Physical gesture, deep emotional contact கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஹக்ல. வேலண்டைன்ஸ் வீக்ல சிக்ஸ்த் டே இன்னைக்கு HUG DAY. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். தினமும் நான் என்ன நாள்னு சொல்லிட்டு இருக்கேன். வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைமா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.